இன்னைக்கு பார்க்க போறது நவராத்திரி 2ஆம் நாள். நவராத்திரி 2ஆம் நாளின் சிறப்பு என்ன? அன்றைக்கு நம்ம எந்த அம்பாளை வழிபட போறோம், எப்படி வழிபடணும்?
அக்டோபர் 2 தான் வந்து முடியறது. ஸோ 10 நாள், 11வது நாள் தான் விஜயதசமியே வந்து நமக்கு வருது. அன்னைக்கு நிறம் வந்து நமக்கு சொல்லக்கூடிய பூஜைக்கு யூஸ் பண்ணுற மலர்களாக இருக்கட்டும், நீங்கள் பூக்கோலம் போடுறதாக இருக்கட்டும், அன்னைக்கு வந்து கான்செப்ட் நீங்கள்
ஜென்ரலா நம்ம இந்த மாதிரி நம்ம நவராத்திரி கொலு வைக்கிறோம், இல்லை வைக்காமலே சுமங்கலி பெண்களுக்கு வந்து தாம்பூலம் கொடுக்குறோம் அப்படின்னா அதுல ஒரு குறிப்பா இத்தனை விஷயங்கள் வந்து இடம் பெற்றிருக்கணும் அப்படின்னா என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கணும் அந்த தாம்பூலத்துல?
கண்டிப்பாக அந்த இடத்துல தெய்வாம்சம் இருக்கும்.
ரொம்ப அழகா 2வது நாளின் சிறப்பு என்ன, 2வது நாளை எப்படி கொண்டாடணும், என்ன பூஜை பண்ணணும், என்ன கோலம் போடணும் அப்படின்ற வரைக்கும் ஒரு தெளிவான பதிவா கொடுத்தீங்க. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இந்த நவராத்திரி துவங்கியதுல இருந்து நம்ம முதல் நாள் பார்த்தோம். இன்னைக்கு பார்க்க போறது நவராத்திரி 2ஆம் நாள். நவராத்திரி 2ஆம் நாளின் சிறப்பு என்ன, அன்றைக்கு நம்ம எந்த அம்பாளை வழிபட போறோம், எப்படி வழிபடணும்?
இது செவ்வாய்க்கிழமை இல்லையா? ஸோ செவ்வாய்க்கிழமைக்கு வந்து பிரம்மச்சாரிணி அப்படிங்கிற தேவி தான். இந்த தடவை நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நவராத்திரியை 10 நாள் வந்து கொண்டாடுறோம். அக்டோபர் 2 தான் வந்து முடியறது. ஸோ 10 நாள், 11வது நாள் தான் விஜயதசமியே வந்து நமக்கு வருது. இந்த 2ஆம் தேதி அதுவும் செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதுனால அன்னைக்கு துர்க்கையை பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷம். அன்னைக்கு நிறம் வந்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது வந்து சிகப்பு. ஸோ நீங்கள் பிரம்மச்சாரிணி தாயை மனசில் பிரார்த்தனை பண்ணிட்டு சிகப்பு நிற வஸ்திரம் அணிந்து அன்றைக்கி எல்லாமே ரெட்டில் இருக்கலாம். உங்களுடைய பூஜைக்கு யூஸ் பண்ணுற மலர்களாக இருக்கட்டும், நீங்கள் பூக்கோலம் போடுறதாக இருக்கட்டும், அன்றைக்கி வந்து கான்செப்ட் நீங்கள் வந்து ரெட்டில் வச்சுக்கோங்க. வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கும் அன்று சிகப்பு நிறத்தில் ஏதாவது தாம்பூலத்தில் வச்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் சிகப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த சிகப்பு நிறம் அப்படிங்கும் பொழுது செவ்வரளி வந்து கண்டிப்பாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டிலலாம் செம்பருத்தி பூ இருந்ததுன்னா அந்த செம்பருத்தி பூவை டெக்கரேஷனுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. செம்பருத்தி பூவில் அர்ச்சனை பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப விசேஷம். ஸோ இந்த மலர்களை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். சிகப்பு நிறம் அப்படின்னாலே நமக்கு துர்க்கை தான். அன்றைய தினம் துர்காஷ்டகம் சொல்லி துர்க்கையை வணங்குறது ரொம்ப நல்லது.
அன்றைய தினத்துல வந்து நம்ம போட வேண்டிய கோலம் என்ன மேம்?
ஸோ இந்த 2வது நாள் வந்து தாமரை வடிவத்தில் கோலம் சொல்லியிருக்காங்க.
நீங்கள் உள்ளேயுமே தாமரையிலேயே வச்சு கோலம் போட்டாலும் ரொம்ப அழகு தான். தாமரை இதழ்களை எல்லாம் வச்சு கோலம் போடுங்க. வாசலில் கோலம் போடுறது வந்து நமக்கு தாமரை என்னுடைய அந்த வடிவத்தை வந்து நம்ம கோலத்தில் வந்து பயன்படுத்தலாம். மகாலட்சுமியினுடைய வடிவம் தானே, தாமரைனாலே மகாலட்சுமி தான். இதில் அந்த பிங்க் கலர் தாமரை யூஸ் பண்ணுறது விசேஷம். நம்ம அலங்காரத்துக்கும் சரி, நம்ம அந்த டெக்கரேஷனுக்கும் சரி.
ஜென்ரலாக நம்ம இந்த மாதிரி நம்ம நவராத்திரி கொலு வைக்கிறோம், இல்லை வைக்காமலே சுமங்கலி பெண்களுக்கு வந்து தாம்பூலம் கொடுக்குறோம் அப்படின்னா அதில் ஒரு குறிப்பாக இத்தனை விஷயங்கள் வந்து இடம் பெற்றிருக்கணும் அப்படின்னா என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கணும் அந்த தாம்பூலத்தில்?
கண்டிப்பாக வெத்தலை, பாக்கு, மட்டை தேங்காய், புஷ்பம், அதுக்கப்புறம் வளையல், மருதாணி, நெத்திக்கு வச்சுக்கிற பொட்டு, தாலி கயிறு, இது மாதிரி ஒரு மங்கள ஒரு ரூபா காசு, அப்புறம் ஒரு ப்ளவுஸ் பிட்டு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 7லேருந்து 9 பொருள் இருக்கணும்.
ஓகே மேம், இப்போ 10 நாள் இந்த வருஷம் வந்து நம்ம நவராத்திரியை கொண்டாடுறோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. எதனால மேம் இந்த 10 நாட்கள்?
நவராத்திரி அப்படிங்கிறதே 9 இரவு, 10வது நாள் விஜயதசமி, வெற்றியை கொண்டாடக்கூடிய ஒரு நாள். அதனால் இந்த 9 இரவுகள் மகிஷாசுர மர்தினி வந்து வதம் பண்ண மகிஷனோட சண்டை போடுறா. 9வது நாள் இரவு அவள் வந்து வதம் பண்ணுறா. 10வது நாள் கார்த்தால வெற்றியை நாம் கொண்டாடுகிறோம். ஸோ இதெல்லாம் இப்போ நீங்கள் மங்களப்பொருள் கேட்டிங்களே, இதில் கண்டிப்பாக இந்த கண்ணாடி சீப்பு இதெல்லாம் இருக்கணும்.
ஓகே மேம், பொதுவாக இந்த 9 நாட்களுமே அந்த மகிஷனை வதம் செய்யறதுக்கு முன்னாடி அம்பாள் வந்து ஊசி முனையில் தவம் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி நிறைய கதைகள், வரலாற்று கதைகள் வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம்.
ம் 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 ம்
ஸோ இந்த 9 நாட்களும் பெண்கள் வீட்டில் செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன?
என்ன கேட்டால் இந்த மாதிரியெல்லாம் அம்பாள் வீட்டில் இருக்கும்போது சண்டை போடாமல் இருக்கணும், அழாமல் இருக்கணும். அவங்க வீட்டுக்கு மற்றவங்க வந்து உங்களுக்கு எதுவும் செய்யலையே அப்படிங்கிற எதிர்பார்ப்பெல்லாம் இல்லாமல் முழுமையாக மனசை வந்து அம்பாள்கிட்ட விட்டுருங்க. குடும்ப பிரச்சனைகள், குடும்ப சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதை மனசில் எடுத்துக்காமல் நம்ம ஃபேமிலி நல்லா இருக்கணும், தெய்வம் வீட்டில் இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு பூஜை பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த இடத்துல தெய்வாம்சம் இருக்கும்.
ரொம்ப அழகா 2வது நாளின் சிறப்பு என்ன, 2வது நாளை எப்படி கொண்டாடணும், என்ன பூஜை பண்ணணும், என்ன கோலம் போடணும் அப்படின்ற வரைக்கும் ஒரு தெளிவான பதிவா கொடுத்தீங்க மேம். மேம், இப்ப நம்ம வந்து சுகாசினி பூஜை நீங்க அழகா அரேஞ்ச் பண்ணிருக்கீங்க இந்த நவராத்திரியில நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த சுகாசினி பூஜைக்கு நிறைய பேர் கலந்துக்கிறேன்னு சொல்லி அவங்களுடைய பெயர்களை பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த சுகாசினி பூஜையோட சிறப்பு பத்தி சொல்லிருங்க மேம்.
இந்த நவராத்திரியில் சுமங்கலி பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதனால் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நான், நளினிமா, அப்புறம் பூர்ணிமாம்மா, நாங்கள் எல்லாரும் சேர்ந்து 27 சுவாசினியும் 9 கன்னியா பசங்களும். இந்த பூஜை தான் நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ சுமங்கலிகளுக்கு நாம் 27 பேர் நம்ம சூஸ் பண்ணது காரணம் என்னென்னா, 27 நட்சத்திரங்கள், 9 கிரகங்களுக்கு நவகன்னி. ஸோ 9 கன்னியா, 27 நட்சத்திரம். இவங்களுக்கு நம்ம ப்ராப்பராக ஒரு ஐயர் வச்சு அவங்கள ஆவாகனம் பண்ணி அந்த மாதிரி பண்ணுறோம். இதை எப்படியும் ஸ்ரீவித்யா வந்து இதை ஃபுல்லாக ஷூட் பண்ணுறா. ஸோ இந்த வீடியோ பதிவையும் நீங்கள் அதுக்கப்புறம் வந்து பார்க்கலாம். ஒரு சுவாசினி பூஜை அப்படிங்கிறது நவராத்திரியில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதோட இன்னொரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நவராத்திரியில் வந்து நம்ம திரும்பியும் திருவேற்காடில் ஒரு விளக்கு பூஜை வந்து பண்ணுறோம். அது 28 ஆகஸ்ட்டு ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் 3 மணிக்கு. என்கிட்ட சில டோக்கன்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து என் ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணுங்கள். ஸோ டோக்கன்ஸ் வந்து நான் உங்களை வந்து கலெக்ட் பண்ணிக்க சொல்கிறேன். யாருக்கு வேணுமோ சொல்லுங்கள். பட் இதுக்கு குறிப்பிட்டு என்கிட்ட ஒரு 50 டோக்கன் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அன்றைக்கி வந்து 108 108 2 108 பண்ணுறாங்க. ஸோ கொஞ்சம் டோக்கன் வந்து நல்லிமாட்ட இருக்குது, கொஞ்சம் டோக்கன் என்கிட்ட இருக்குது. யாருக்கு அதிர்ஷ்டம் இருக்கோ நான் டோக்கன் தரேன்.
கண்டிப்பா மேம். ஏன்னா லாஸ்ட் டைம் நம்ம பூஜை பண்ணும்போதே நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம், அதனால தான் இப்போ நாங்கள் திரும்பவும் பண்ணுறோம். எங்களால் முடியல. ஸோ ஒரு 108 108, அதில் ஒரு 108 நாங்கள் எடுத்து பண்ணுறோம் நவராத்திரியில் பண்ணுறதுனால. ஸோ இது ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதி மத்தியானம் 3 மணிக்கு நீங்களும் கலந்துக்கலாம்.
Okay ma'am. Ma'am, இப்போ நம்மளுடைய ஆஃபீஸ் வந்து இடம் மாறி இருக்கு இல்லையா? ஸோ நிறைய ஃபோன் கால்ஸ் அதுக்கும் வந்துட்டு இருக்கு.
ஆமாம்,
ஆஃபீஸ் எங்க இருக்கு, அதனுடைய அந்த அலுவலக அட்ரஸ் என்ன அப்படின்றத நீங்களே சொல்லிருங்க.
இந்த அட்ரஸ் வந்து new number 38, old number 43, Subramanian street, West Mambalam. ஒரு எம்சிசி பேங்க் இருக்கும். அந்த சிசி பேங்க்குக்கு ஒட்டுன தெரு. இந்த ஸ்ரீனிவாசா ஸ்ட்ரீட்டுன்னு இங்கே இருக்குது. அதுக்கு அடுத்த தெரு தான் இந்த சுப்பிரமணியம் ஸ்ட்ரீட்டுங்கிறது. இங்கே வந்து பஸ்ஸு ஸ்டாப்பு நம்ம தெரு வாசல்லையே தான் இருக்குது. ஸோ இந்த புது அட்ரஸ்க்கு நீங்கள் எப்பவும் போல் ஃபோன் பண்ணிவிட்டு அப்பாயின்மெண்ட் கேட்டுட்டு நீங்கள் வரலாம்.
Okay ma'am. Online கன்சல்டேஷனும் நீங்க ஆஸ் யூஷுவல் பார்க்குறீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஆன்லைன் கன்சல்டேஷன்ஸும் உண்டு, பர்சனல் கன்சல்டேஷன்ஸும் உண்டு.
இருக்கு.
சண்டேஸ் மட்டும் நான் கன்சல்ட் பண்ணுறதே கிடையாது.
Okay ma'am. So Sunday holiday, மற்ற 6 நாளுமே உங்களை டைரக்டாகவும் பார்க்கலாம், அதே மாதிரி ஆன்லைன்.
ஆமாம் ஆமாம், அதாவது டியூஸ்டே வெனஸ்டே நான் ஷூட்டிங் போயிடுவேன். இந்த 2 நாள் நான் அவைலபிள் இல்லை. ஸோ நீங்கள் இந்த இதில் கீழே கொடுத்துருக்குற டெலிஃபோன் நம்பரில் என் ஆஃபீஸ் செக்ரட்டரிக்கு கால் பண்ணுங்கள். அவள் என்ன டைமு எந்த டேட் வரலாம் அப்படிங்கிறத அவள் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருவாள்.
Okay ma'am. ரொம்ப சிறப்பான தகவலாக கொடுத்தீங்க மேம். நிறைய பேருக்கு இருந்த டவுட்ஸையும் இதில் கிளியர் பண்ணிடணும்.
அண்ட் இன்னொன்று, நீங்கள் கூகுள் மேப்பில் Bharathi Sridhar ஆஃபீஸ் அப்படின்னு போட்டாலுமே கூகுள் மேப் காமிக்குது. ஏன்னா நாங்கள் கூகுள் மேப்பில் இதை அப்டேட் பண்ணியிருக்கோம்.
சிறப்பு மேம். ரொம்ப ரொம்ப தெளிவான அழகான பதிவா, என்ன கேள்வி கேட்டாலும் இன்ஸ்டண்டா அந்த கொஸ்டினுக்கு வந்து உங்ககிட்ட இருந்து தான் மேம் பதில் வரும். கொஞ்சம் கூட யோசிக்காம எல்லா பூஜையும் ஃபிங்கர் டிப்ல இருக்கு அப்படின்னா அது நம்ம பாரதி மேம் அப்படின்னு சொல்லலாம்.
எனக்கு என்னென்னா ரொம்ப சந்தோஷம் ஸ்ரீவித்யா. பட் எனக்கு என்ன இன்னும் பெருமையாக இருக்குது அப்படின்னா, நம்ம ஆன்மீக பரிகாரத்தில் என்ன பதிவை முதல்ல போடுறோமோ, நம்ம பதிவுகள் நல்லா போயிடுச்சுன்னா மற்றவர்கள் அந்த பதிவை எடுத்து அவங்கெல்லாம் பேசுகிறாங்க. I am so happy.
ஆமா ma'am.
நம்ம ஒரு முன்னோடியாக இருக்கோம் பாரு எத்தனையோ பேருக்கு. அண்ட் நிறைய பேர் இந்த வீடியோ மூலமாகவே கற்றுக்கிட்டு நான் ஜோசியர் அப்படின்னும் சொல்கிறாங்க. வீடியோ மூலமாக கற்றுக்கிற எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் ஜோதிடர் ஆக முடியாது, அதை தெரிஞ்சுக்கோங்க. ப்ராப்பராக எங்கேயாவது போய் கற்றுக்கோங்க. நமக்கு ஒரு குரு கண்டிப்பாக வேணும். குரு இல்லாமல் எந்த வித்தையும் நம்ம கற்றுக்கவே முடியாது. நம்மக்கிட்ட திறமை இருக்கலாம், பட் திறமை இருந்தால் கூட ஒரு குரு என்பது நிச்சயமாக இருக்க வேண்டும். ஸோ அந்த நீங்கள் ஒரு குருவை வந்து தேடிக்கிறது நல்லது. நீங்கள் ஒரு குருவை தேடிண்டு நீங்கள் ஜோசியர் ஆகுங்க, இல்லை நீங்கள் வந்து எந்த ஃபீல்டு நீங்கள் இருக்கீங்களோ நீங்கள் பண்ணுங்கள். பட் மேடம் உங்கள் யூடியூப் எல்லாம் கற்றுக்கிட்டு நான் வந்து ஜோசியம் படிச்சுட்டேன், நானும் மற்றவங்களுக்கு ஜோசியம் சொல்கிறேன்னு எங்கிட்டயே நான் சொல்கிறாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஒரு குரு வச்சுக்கோங்க, குருகிட்ட போய் கற்றுண்டு பண்ணுங்க. அதுதான் என்றைக்குமே நமக்கு நிலச்சி இருக்கும்.
கண்டிப்பா மேம். முதல்ல இந்த மாதிரி பதிவுகள் போடும்போது எனக்குமே கொஞ்சம் யோசனையா இருக்கும். நம்மள பார்த்து இவங்க போடுறாங்களே, இன்னைக்குதான் நம்ம மேடம் வச்சு இப்படி ஒரு டாபிக் எடுத்து ரிலீஸ் பண்ணியிருக்கோம், அடுத்த நாளே இல்ல ஒரு 2 நாள் கழிச்சு அதே டாபிக்ல வரும், யார் பண்றாங்கன்னு தெரியும், அவங்கள நான் பரிச்சயமானவங்க தான், நம்மளால கேட்க முடியாது.
ம். ஆமாம் ஆமாம். ஆ
அப்புறம் நான் யோசிச்சேன், சரி பரவாயில்ல, மக்களுக்கு போய் ஏதோ ஒரு நல்ல விஷயம் அது என் மூலமாவும் உங்க மூலமாவும் போய் சேருது அப்படின்னா அது நல்லதாவே இருக்கட்டும் அப்படின்னு நினைச்சு விட்டுட்டேன் மேம்.
சரி. ஆமாம்.
உண்மைதான், நிறைய விஷயங்களுக்கு நீங்க முன்னோடியா இருக்கீங்க. நம்மளுடைய ஆன்மீக பரிகார சொந்தங்களுக்கு வந்து கிடைச்ச ஒரு பொக்கிஷம் அப்படின்னு உங்களை சொல்லலாம் ma'am.
Thank you so much.
Thank you ma'am. தொடர்ந்து உங்களுடைய பதிவுகள் வரணும்.
Thank you.
நன்றி மேம்.
கண்டிப்பாக அடுத்தது சீக்கிரமாக நம்ம நவராத்திரியில் பார்க்கலாம்.
கண்டிப்பா மேம்.
நன்றி.